காதலே காதலே தனி பெருந்துணையே கூடவா கூடவா போதும் போதும்.
காதல் செய்வோம், காதல் செய்வோம், காதல் செய்வோம். துணையாய் வந்த மனைவியை காதல் செய்வோம். இணையாய் வந்த கணவனை காதல் செய்வோம். பத்து மாதம் வயிற்றில் பெற்றெடுத்த அன்னையை காதல் செய்வோம். பத்திரமாய் தோளில் சுமந்த தந்தையை காதல் செய்வோம். தட்டி கொடுத்த அண்ணனை காதல் செய்வோம். விட்டு கொடுத்த அக்காவை காதல் செய்வோம். ஓடி விளையாடின தம்பியை காதல் செய்வோம். கூடி விளையாடின தங்கையை காதல் செய்வோம். உரிமைகளை விட்டு கொடுத்த உறவுகளை காதல் செய்வோம். உயிருக்குயிரான நண்பர்களையும் காதல் செய்வோம். தோள் கொடுக்கும் தோழனை காதல் செய்வோம். அன்பு தொல்லை கொடுக்கும் தோழியையும் காதல் செய்வோம். கல்வியை காதல் செய்வோம். கல்லூரியையும் காதல் செய்வோம். இளம் பருவத்தை காதல் செய்வோம். விடலை பருவத்தையும் காதல் செய்வோம். இனம் மொழி கடந்து காதல் செய்வோம். நல் குணத்தோடு காதல் செய்வோம். வீட்டை காதல் செய்வோம். அந்த வீடு இருக்கும் நாட்டையும் காதல் செய்வோம். ஏட்டை காதல் செய்வோம். அந்த ஏடு உருவாக்க அளிக்கப்படும் காட்டையும் காதல் செய்வோம். ஏன் இயற்கையை காதல் செய்வோம். அந்த இயற்கையை படைத்த இறைவனையும் காதல் செய்வோம். இங்கே யான் ஒன்று சொல்லட்டும். இளம் தலைமுறையே, வளரும் வளர்ப்பிறையே, காதல் செய்வதற்கு இத்தனை வாய்ப்புகள் இருக்கும்போது ஒரு குறிப்பிட்ட நபருடன் மட்டும் காதலிக்கிறேன் என்று சொல்லி கவிழ்ந்து விடுவது ஏன்? அந்த கட்டுப்பாடற்ற காதல் உன் கற்பையும் கரைபடுத்துமே தவிர உன் காதலை வளரவிடாது என்பதுதான் உண்மை. ஏனென்றால் காதல் என்றால் அன்பு என்று பொருள். அந்த அன்பு எப்படிப்பட்டது என்று உனக்கு தெரியுமா? சொல்கிறேன் கேள். அன்பு நீடிய சாந்தமும் தயவும் உள்ளது. அன்புக்கு பொறாமை இல்லை. அன்பு தன்னை புகழாது, இருமாப்பாய் இராது, அயோக்கியமானதை செய்யாது, தற்பொலிவை நாடாது, சினம் அடையாது, தீங்கு நினையாது, அநியாயத்தில் சந்தோஷப்படாமல் சத்தியத்தில் சந்தோஷப்படும்.
சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் விசுவாசிக்கும், சகலத்தையும் நம்பும், சகலத்தையும் சகிக்கும். அப்பேற்பட்ட உயரிய அன்பு ஒரு காலம் ஒழியாது, அழியவே அழியாது. ஏன் இந்த அன்பை உருவாக்கிய கடவுளே அன்பாகத்தான் இருக்கிறார் என்றால் உன்னால் நம்ப முடிகிறதா? ஆம், அன்பு இல்லாதவன் கடவுளை அறியான். கடவுள் அன்பாகவே இருக்கிறார் என்று இறைவேதம் நமக்கு போதிக்கிறது. ஆக அன்பு அல்லது காதல் நமக்கு இல்லை என்றால் கடவுளை கூட நம்மால் அறிய முடியாது. ஆனால் கடவுள் எப்பொழுதுமே அன்புள்ளவராகவே இருக்கிறார். தமிழ் சித்தர் திருமூலர் சொல்வதும் அதுதான். அன்பும் சிவமும் இரண்டென்பார் அறிவிலார், அன்பே சிவமாவது யாரும் அறிகிலார் என்று. சுருங்கச் சொன்னால் அன்பு வேறு கடவுள் வேறு இல்லை. அன்புதான் கடவுள், கடவுள்தான் அன்பு. ஆகவே தான் அறிஞர் அண்ணா சொன்னார், ஏழையின் சிரிப்பிலே இறைவனை காணலாம் என்று. அப்படிப்பட்ட கருத்தான கடவுளை நாம் ஏன் காதல் செய்யக்கூடாது? காதல் செய்வோம், காதல் செய்வோம், கருத்தோடு காதல் செய்வோம். காதல் செய்வோம், காதல் செய்வோம், காண்கின்ற மனிதரிடம் காதல் செய்வோம். காதல் செய்வோம், காதல் செய்வோம், கடைசி வரை காதல் செய்வோம். காதல் செய்வோம், காதல் செய்வோம், அந்த கடவுளிடமே காதல் செய்வோம்.